என் பெயர் கே பிரபாகரன். சேலம் மாநகர ஊர்காவல் படையில் பதிமூணு வருஷம் வேலை பார்த்துட்ருக்கேன். மற்ற நேரத்தில் நான் தறிக்கு நாட்டியம் பண்ணுறது தான் ஒர்க்காக பண்ணிகிட்டு இருந்தேன். என்னை வந்து இந்த ஏஎல்பி வகுப்பில் வந்து நான் டியூட்டிக்கு போகிறப்ப அங்கே பேசிக் கிளாஸில் இருக்கப்ப ஐயா சொல்லுவார் ஒரு வார்த்தை, வார்த்தையில் கவனமாக பேசுங்கப்பா மேக்ஸிமம் அப்படின்னு சொல்லுவார். நான் அவன் பேசிக் கிளாஸ் அட்டன் பண்ண ஒரு சில நாட்கள்லேயே என்ன பண்ணிட்டேன், அஸ்ட்ராலஜி அவங்களோட டேட் ஆஃப் பர்த் போட்டு பார்க்குறப்ப உங்களுக்கு தாரம் ரெண்டாக இருக்கும், இல்லைன்னா உங்கள் வீட்டுக்காரு ரெண்டு முறை தாலி கட்டிருப்பாருன்னு சொன்னேன். அவங்க ஒரு செகண்டு கோவப்பட்டாங்க ஃபஸ்ட்டு. அடுத்த வாரம் சிரிச்சிட்டு என்ன சொன்னாங்க, ஏழு நாட்கள் முன்னாடி தான் தம்பி நான் திருப்பதியில் தாலி வந்து த தானம் பண்ணிவிட்டு இப்போ தான் ஏழு நாளுக்கு முன்னாடி தான் இப்போ வந்து இங்கே கரப்பர்னா ஈஸ்வரன் கோயிலில் தான் தாலி கட்டினது அப்படின்னாங்க. இந்த நிகழ்வு வந்து என் வீட்டில் இருக்கிற என் குழந்தைங்களுக்கு கூட தெரியாது, உங்களுக்கு எப்படி தெரியும்னு தான் கேட்டாங்க. அந்த மாதிரி ஏஎல்பி கிளாஸில் படிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அந்த செகண்ட் எனக்கெல்லாம் அப்படியே இப்போ எப்படி உதறதோ அந்த மாதிரி பல மடங்கு யூனிஃபார்மில் இருக்கிறப்ப எனக்கு உதறிருக்கு. நான் ஏஎல்பி வர்றதுக்கு முன்னாடியும் இப்போயும் என்ன எனக்கு உள்ளே இருக்குன்னு சொல்ல வந்தேன்னா, ஏஎல்பி படிக்கிறதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணுவேன்னா முகநூலில் கமெண்ட் பண்ணி நிறைய விஷயத்தில் மாட்டியிருக்கேன். ஆனால் யூனிஃபார்மில் இருந்த காரணத்தினால தப்பிச்சிட்டேன். இப்போ என்னென்னா கமெண்ட் பண்ணுறதுக்கு போவேன், என்ன சொல்ல வரும்னு டைப் பண்ணுவேன், அழிச்சிட்டு வெளியே வந்துடுவேன். அங்கே டம போஸ்டே பண்ண மாட்டேன். உண்மையிலுமே சொல்லப்போனால் இதுதான் நான் உணர்வது உணர்த்தணும் சொல்ல வந்ததே இது மட்டும்தான் மேக்ஸிமம். மற்றபடி நான் டியூட்டிக்கு போகிறப்பெல்லாம் யாரோ ஒருத்தர் காசும் நான் இது வரைக்கும் யார்கிட்டும் ஃபீஸ் வாங்கலை. நான் டெய்லியும் ஒரு ஜாதக மாதம் அட்லீஸ்ட் நான் வண்டியில் போயிட்டு இருக்கீங்களா கூப்பிட்டு ஏதோ ஒரு நிகழ்வு அவங்ககிட்ட கேட்டுட்டு தான் நான் அவங்ககிட்ட வண்டியில் பாஸ் பண்ணவே விடுவேன். வண்டி டிராஃபிக்கில் நின்னா கூட அவங்ககிட்ட நின்று பேசிட்டு தான் அனுப்பிச்சி விடுவேன். ஏன்னா எனக்கு ப்ராக்டிஸ் வேணுங்கிறதுக்கோசரம் ஒரு காரணம். என்னது வந்து காற்று ராசியாக இருக்கிறதுனால கட்டாயம் நான் அவங்ககிட்ட ஏதோ பேசி ஆகணும் அப்படிங்கிறதுனால கட்டாயம் நான் அவங்ககிட்ட பேசிட்டு தான் இருக்கேன். ஆனால் டெய்லி ஒரு ஜாதக மாதம் நான் நைட்டு பத்து மணி நாளும் யார்கிட்ட ஒரு பேசிட்டு தான் பண்ணுவேன். எனக்கு ப்ளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா, யூடியூப்பில் நான் யாரோட வீடியோ பார்க்குறேன் அப்படின்னா ஏஎல்பியில் இருந்து ஆசிரியர்கள் யாராவது போட்டிருக்க வீடியோ பார்த்தேன்னா அந்த வீடியோ சம்மந்தப்பட்டது தான் எனக்கு வந்து யாருக்கோ ஒரு நான் பிரசன்னமாக பார்க்குறப்ப அவங்களுக்கு அதே வீடியோ தான் எங்களுக்கு வருது மேக்ஸிமம். அந்த அவங்களுடைய கொஸ்டினும் அதே மாதிரி ரிலேட்டடாக இருக்கும், நான் அவங்களுக்கு சொல்கிறதும் அதே மாதிரி தான் மேக்ஸிமம் இருக்குது. ஸோ எனக்கு கிடைச்ச பாக்கியம் என்னென்னா, நான் அன்றைக்கி காலையில் பார்க்குற வீடியோவும் நான் யாருக்காவது பலன் சொல்கிறதும் சேமாக இருக்கிறது தான் எனக்கு ப்ளஸ் பாயிண்ட்டு.